கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்து வேத வசனம் என்னவென்றால் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7வது வசனம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். பிரியமானவர்களே, கணவனோ மனைவியோ யாராவது ஒருவரை சந்தேக வியாதி தொற்றினாலும் இருவருக்கும் கஷ்டம். ஒரு நபரை சந்தேகித்தால் அவருக்கு அது ஒரு பெரிய வேதனை. அதுபோல் சந்தேகிக்கும் உங்களுக்கும் அது வேதனை உண்டு. இது ஒரு மனவியல் வியாதியாகும். சிலருடைய விஷயத்தில் இது ஒரு பிசாசின் அலைக்கழிப்பாகவும் உள்ளது. ஒரு தேவ பிள்ளை இது போன்ற பிரச்சனைக்கு அடிமையாக நேரிட்டால் அது ஒரு விசித்திரமான விஷயம். ஏனென்றால் சத்திய வெளிச்சத்தில் வாழ வாய்ப்பு பெற்ற ஒருவர் இல்லாத ஒன்றை இருப்பதைப் போல பார்க்க நேரிட்டால் அது ஒரு மோசமான அடையாளம். ஆம், தன் மனைவியை இளவயதின் நாட்களில் சந்தேகப்பட்டதைப் போல முதிர் வயதை எட்டிவிட்ட பிறகும் சிலர் சந்தேகப்படுகிறார்கள். சந்தேக வியாதி ஒருவரை இறுக பாதித்து விட்டால் அது வயது வரம்பு எதையும் பார்க்காது. சந்தேகம் யாருக்கும் வரும். ஆனால் ஒரு பூச்சியை துரத்தி விடுவதைப் போல துரத்திவிட முயற்சிக்க வேண்டும். யாரை குறித்தாவது சந்தேகம் வர ஆரம்பித்தால் துவக்கத்திலேயே கர்த்தரிடம் பேசி அதிலிருந்து வெளியேற கிருபை கேட்க வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.